நம்ம ஹாய் சொல்லலாம்.
ஆ ஆ சொல்லு.
இப்போ கிளிக் பண்ணிட்டியா?
ஆ டீக் பண்ணிட்டியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் சுமதி வெங்கடேஷ், நவந்திகா, கீர்த்திகா.
ஆ ஆ ஆ
இப்போ என்ன பார்க்குறீங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா,
ஆ என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் மிளகாய் ஆட்டி குழம்பு வைக்கிறோம்.
ம்
அல்ல ஆட்டாங்கல் ஆட்டி குழம்பு வைக்கிறோம்.
ம்
நாங்கள் வந்து மிக்சியில் ஆட்டி குழம்பு வச்சா நல்லா இல்லை, அது வந்து சூடாகி புளிச்சு போகுது.
ம்
அதனால நாங்கள் ஆட்டாங்கல்ல ஆட்டுறோம்.
கரெக்டாக பேசுறீங்க, சூப்பராக பேசுறீங்க, சூப்பராக பேசுறீங்க. பேசுங்க பேசுங்க.
அதனால குழம்பு வந்து புளிக்காது.
ம்
நான் காலையில் கூட சுட வச்சு சாப்பிட்டா புது குழம்பு மாதிரி இருக்கு.
ம்.
அப்படி சரிங்களா?
சரி. என்ன குழம்பு இது தெரிஞ்சுக்கலாமா? இது என்ன குழம்பு?
என்ன குழம்புனா தக்காளி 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 பதார்த்தம்.
கறி குழம்பு, கறி குழம்பு,
கறி குழம்பு.
கறி குழம்பு, கறி குழம்புக்கு இப்படி.
கறி குழம்புக்கு நாங்கள் வந்து தக்காளி போட்டு ஆட்டி, கடலை தேங்காயெல்லாம் போட்டு, பட்டை வதை போட்டு நல்லா ஆட்டி குழம்பு வச்சா அப்படியே சூப்பராக இருக்குமுங்க.
ஐயோ
ஏழா நான் சொன்னது ரெடி என்ன?
சூப்பரா கணீர்னு இருக்குது வாய்ஸ், குரல் எனக்கு கூட இப்படி வராது. நானும் இதுல இது
ஸ்டார்ட்.
ஆட்டு குழம்பு என்ன அப்புறம் சொல், நீ சொல், நீ சொல், நீ என்ன, நீ ஏன்னு சொல். நீ உங்களுக்கு மிக்சியில் ஆட்டினா நீங்களே நீங்கள் ஆட்டி என்ன நீங்கள் எப்படி குழம்பு வைப்பீங்க?
இவங்க பார்த்துட்டீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க அம்மம்மா. நாங்களாம் மிக்சியில் ஆட்டுவோம்.
நீங்கள் மிக்சியில் எங்களுக்கு பிடிக்காது, பிடிக்காதம்மா. நாங்கள் வந்து ஒரு தானே செக்கில் டமார் டமார் ஆட்டுவோம் மாமா. எப்படி டமார் டமார் ஆட்டுனா குழம்பு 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 டமார் டமார் குழம்பு வந்துரு.
டமார் டமார். ம்
மீன் குழம்புக்கு அப்படி தானுங்கம்மா. மீன் குழம்பு, மீன் குழம்பு என்ன எப்படி சொல்லு? நீயும் சொன்னா நானும் சொன்னா அங்கே ரெடி ஆகு, ரெடி ஆகு.
ம் அது ரெடி.
வா, அவ்வளோதான் போட்டு விடு. அவங்க போட்டு வா.
கிளிக் பண்ணு, கிளிக் பண்ணு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா my daddy, எங்கள் அப்பா. அப்பா ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் மிஸ்டர் படையப்பர்.
தாத்தா ரொம்ப வைக்கப்படுறீங்க தாத்தா, ரொம்ப வைக்கப்படுறீங்க.
இப்படியே பார்த்துட்டிங்கன்னா எங்கள் சித்தி,
வெக்கப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது.
பாட்டி நானும் ஆட்டம் பாட்டி, கொடுங்க பாட்டி.
இது எங்கள் அப்பா. பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஊருக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கள் அப்பா. அப்பாவை பார்க்கலான்ட்டு ஊருக்கு வந்தோம். அப்படியே ஒரு விளாக் ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு பாட்டி, வேற மாதிரியே இருக்குது, வேற மாதிரியே இருக்கு. இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
அப்பா எதனால் இப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு சரியில்லை அவருக்கு. அதனால கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால ரொம்ப உடம்பு பேஸ் டல்லாக இருக்குது, பாடி கொஞ்சம் வீக்காக இருக்குது.
நான் ரொம்ப மிஸ் பண்றேன். இதெல்லாம் நாங்கெல்லாம் அங்கே ஆட்டினதே கிடையாது. என்ன திடீர்னு
நீங்க சேர்க்குறீங்க, சேர்க்குறீங்களா?
பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் போயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே பாட்டு இருக்கு.
இல்லையாப்பா?
ம்.
எதனாலப்பா இப்படி ஆனீங்க சொல்லுங்கள். உங்களை மாதிரி ஒரு 4 பேர்த்துக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், எதனால இப்படி ஆனீங்க?
ஆ. உடம்புக்கு சரியில்லாத தண்ணி போட மாட்டேங்குது.
அத்தனை
தண்ணி அடிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா சிசர் அடிப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்மு ஓவராக பண்ணுவார். பீடி வந்து ஒரு நாளைக்கு ஒரு கட்டை ரெண்டு கட்டை சித்தி ரெண்டு கட்டு பீடி குடிப்பார்.
மூணு.
அதனால இவர் இப்படி ஆயிட்டாரு. இந்த மாதிரி யாரும் தயவு செய்து ஃபேமிலி விட்டுட்டு இந்த மாதிரி செய்யாதீங்க. அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், உடம்பு ரொம்ப டல்லாயிருச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ராஜ்கிரண் மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருப்பார். இப்போ உடம்பு இப்படி ஆனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணதுனால, ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால இப்படி ஆயிட்டாரு. மற்றபடி நல்லா தான் இருந்தார்.
மிக்சியில் ஒரு ஆட்டு ஆட்டுனோம்னா அதுவே அரைச்சிடும்.
ஏப்பா என்னை மாதிரி நான் செஞ்ச தப்பு யாரும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுங்க.
செய்யாதீங்க, நான் செஞ்சேன், நீங்கள்
நான் செய்யறதா அப்படித்தான் இருக்குது.
ம்.
நான் செய்யறதா அப்படித்தான், குடிக்கிறதா அப்படித்தான், இருக்கிறதா அப்படித்தான் அப்படின்னு சொல்லி போடு.
இது பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மம்மா அம்மம்மா
அப்படி இல்லை.
மிளகாய் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாங்க. மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு, சிக்கனு மட்டனு எல்லாமே, மீன் கீனு எல்லாமே தான்.
வாங்க வாங்க சாப்பிட்லாம்.
நரி குழம்பு, நரி குழம்பு, காட்டு மாட்டுக்கறி ஆட்டுக்கறி எல்லாமே தான் சாப்பிடுவோமாப்பா.
வாத்து குழம்பு.
என்ன பண்ணுறது, எங்களுக்கு வவுறு பசிக்குதே, எதை திங்கிறது? அது இல்லை அதான் கட்டது காலத்து தான் குண்டனாகல.
ஆம்பளை பாத்திர போறாங்க அதுல ஆம்பளை.
ஆம்பளை இருசாராங்க, அது அந்த ஆம்பளை இருசாராங்க. நான் கேட்குறேன், நான் கேட்குறாங்க, நான் சொல்கிறேன். எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் சொல்லிட்டே இருப்பேன்.
அப்புறம் புண்டனாவா?
எந்த ஆம்பளை ஆறு வந்தாலும் சரி.
அப்புறம் புண்டனோ.
அப்புறம் வா வாயா.
நல்லா தமாஷா பேசுறீங்க.
ஆ.
நல்லா தமாஷா பேசுறீங்க.
யாருக்கு
ஆ, நான் தமாஷா
நான்
யாருக்கு?
பேசுகிறேன். சரி, அதை ஆஃப் பண்ணிட்டு சத்தி அண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி.
ம்.